ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் அச்சோப்பத்து என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் மெய்யனை என் துயர் தவிர்த்த விமலனை என் இதயத்தே விளங்குகின்ற துய்யனை மெய் துணைவனை வான் துரிய நிலை தலைவனை சிற்சுகந்தந்தானை செய்யனை வெண்ணிறத்தனை என் சிவபதியை ஒன்றான தெய்வம் தன்னை ஐயனை சிற்றம்பலத்து என் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய பாதையாகிய பெருநெறியில் பயணிப்பவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவரே கடவுள் என உறுதியாக அவரை தன்னுடைய உயிரிறக்கத்தால் அந்த பேரொளியை கண்டு கலந்து கனிந்து கூறுகிறார் நம் பெருமான். சர்க்குருவாகிய நம் பெருமான் நாம் தரிசிக்கக்கூடிய இடம் வடலூர் பெருவழி. நாம் செய்ய வேண்டிய வேலை ஜீவகாருண்யம். நாம் படிக்க வேண்டிய நூல் திருவருட்பா. அவ்வாறு செய்த எல்லா உயிரும் இன்பமாக வாழ நம் தரத்துக்கு தக்கவாறு நம்மால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்தால் நமக்கு நன்மை தானே வரும். இதில் உறுதியாக நின்று செயல்பட வேண்டும். அதனால்தான் பெருமான் பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்த்தே என்பார். ஆக இரவா நிலைமை அடைந்து நம்மை மேலேறே கூறுகிறார். ஆகா, உன் இரக்கம் என்ன என்ன என நாம் நம் ஐயாவை எண்ணி வியப்பு அடைய வேண்டாமா?
இதுவரை உலகியர் நம் துன்பத்தை போக்க ஒரு தனியான இயலை அமைத்தவர் ஒருவர் கூட கிடையாது. ஆனால் நம் பெருமான் இணைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் அருட்பெருஞ்சோதி என்பார் அகவல் வரி 92. அந்த தயவு நெறியை அடைந்து நீ இறங்க இறங்க எவ்வாறு பள்ளத்தில் தண்ணீர் தேங்குதோ அதுபோல உன்னுடன் உள்ள தீவினை குறைந்து குறைந்து நல்வினை கூட கூட 100% இன்பமாக வாழ்வாய் என நமக்கு கூறுதியவர் யாரேனும் உள்ளாரா என்றால் ஒருவர் கூட இல்லை. இல்லையே. ஆகா, இது என்ன அதிசயம் என நாம் தான் வியந்து போற்ற வேண்டும் நம் ஐயாவை. மெய்யன் அருட்பெருஞ்சோதி இறைவன், அந்த இறைவனை இந்த பொய்யான உடலில் ஆன்மாவில் மெய்யாக மறைந்துள்ளார் என்பதை யாராவது இதுவரை கூறியவர் உண்டாயினில் இல்லை. அந்த இறைவனை தன் தயவால் கண்டு நாம் மேலேற இறைவன் எல்லா உயிரும் நீக்கமர நிறைந்துள்ளான் என்பதை உணர்ந்து நாம் விளங்க உயிருள் யாம் எம்முள் உயிர் என நீ உணர்ந்து எல்லா உயிரையும் பேதம் நீக்கி ஒருமை உணர்வுடன் உயிரெல்லாம் பொதுவில் புலம்பட நோக்கி செய்யறலாம் கோபம் யாவும் விட்டு ஒழிக என உபதேசம் கூறி உயிரை உண்டாக்கக்கூடிய குழந்தை ஒளிப்பொருள் குறைய குறைய இருளாகி அறிவு ஒளி குறைந்து கோ எனும் இறைவன் பா எனும் பகர வடிவ குழியில் இம் ஓம் என பிரணவமாக ஆ பிளஸ் உ பிளஸ் இம் மகர மெய்யான உடலில் ஒளி இயக்கமாகவும் காற்று இயக்கமாக இயங்குகிறது. இதை நீ அறிந்தால் கோபம் குறைய பொறுமையாக எதையும் ஆய்வு செய்து துன்பத்திற்கு ஆளாக மாட்டாய் என கூறிய மெய்யன் யாராவது உளாரா எனும்போது ஆ, இது என்ன அதிசயம் என்று நாம் சற்குருவாகிய சிதம்பர ராமலிங்க வள்ளலை இறுக பிடிக்க வேண்டாமா? என் துயர்தவிர்த்த விமலனை மேற்கூறியபடி நீ செயல்பட்டால் மலம் ஐந்தும் ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, அறியாமை இவை யாவும் நீங்கி குற்றமற்ற நிலையில் மலம் நீங்கி இறைவனை பற்றி அறியக்கூடிய பரலோக விசாரம், பர உபகாரம் பெருமான் உபதேசத்தில் கொடுக்கிறார். இவ்வாறான அறிவுரை கூறி மலமைந்தும் நீக்கி வழி கூறியவர் யாராவது உண்டா? ஆ, இது என்ன அதிசயம் என போற்ற வேண்டாமா? என் இதயத்தில் விளங்குகின்ற துய்யனை இரு பிளஸ் தயம் இறைவன் இருப்பிடம் எட்டான உடலில் எட்டான நிலையில் இருதயமனும் புருவமத்தியில் அந்த கரண செயல்பாட்டுக்கு மத்தியில் மனசாட்சியாக நின்று உள்ளமாகிய இடத்தில் விளங்குகின்றார். அந்த ஒளி குறைந்தால்தான் ஜனி கொண்டு போய் நாம் இறந்து விடுகிறோம். அதனால்தான் நம் ஐயா உள்ளொளி ஓங்கிட என்பார். உள்ளொளி ஓங்க வேண்டும். அது எவ்வாறு ஓங்குமென்றில் சிவகாருண்ய ஒழுக்கத்தால் நாம் பிற உயிரிழைகளை காப்பாற்ற காப்பாற்ற நம் உயிர் பொருளை இறைவன் காப்பாற்றுவான். வேறு வழி கிடையாது. துய்யன் தூய்மையானவன். அவன் பரமாத்மா நின்று தூய்மையாக இயக்க ஜீவாத்மாவின் விருப்பு வெறுப்பு காரணமானது. சுத்தமான பரமாத்மா அசுத்தமாகிவிட்டது. மெய் துணைவன் அவர்தான் முதற்கரு. அந்த கருவினுட்கருவாய் அந்த இறை ஒளி இருந்தால் பிறந்து வாழ்கிறோம். இல்லையானால் தாயானவள் தாய்மை அடைய முடியாது. கருணை கடல் கருமுதற் கருவாய் கருவினுட் கருவாய் கருவலாம் காட்டும் ஒரு கருவாய் குருமுதற் குருவாய். ஆக இருளை நீக்கி வாழச் செய்கிறது. வான் துரிய நிலத்தலைவன். மகாதேவ 19ஆம் பாடலில் மானாகி மோகினியாகி விந்துவாகி மற்றவர் காணாத வானாகி என்பார். ஆக பரமாகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. அவரை யாரும் அறிந்தாரில்லை, பார்த்தாரில்லை. ஆனால் நம் பெருமான் இரக்கத்தில் தயவு ஒளியாகி ஆன்ம ஒளியை தன் கண்ணில் பெற்று அண்ட கோடி அனைத்தும் காணும் கண்கள் எழுதியே அறிந்து அவர் நமக்கு கூறுகிறார். இதை எண்ணினால் அதிசயம் என்று நாம் எப்படைய வேண்டாமா? பிண்டத்தில் வான் ஆகாயம் தலை சிற்சபை துரியம் அனுபவம் கடந்த நிலையில் அறியக்கூடிய தலைவன் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம் என்பார். ஆக 9 இடங்களில் கூறுவார். அண்டம் 4, பிண்டம் 4, விந்து நாதம் கூடினா. ஆக இந்த 9 இடம் ஒளியாயினால் சிற்சபையில் ஆடுகின்ற நாதம் கேட்கலாம். தெய்வம் அதே தெய்வம் என்பார். ஆஹா, இதெல்லாம் அறியாததை அறியும் போது அதிசயம் தானே என் அப்பா என் பெருமானை போற்ற வேண்டாமா? சிறு சுகம் தந்தானே. வேலை பார்க்காம சம்பளம் யாராச்சும் தருவாங்களா? பாடுபட்டா வயலில் வெள்ளாமை பார்க்க முடியுமா? அதுபோலில் பிற உயிரின் துன்பம் போக்காம நமக்கு சுகம் கிடைக்குமா? சக்கரை வச்சு இரும்ப வா வா என்று அழைக்கணும். அதுபோல இரக்கம் உன்னிடம் இருந்தால் மூவரை கேட்டுக்கொண்டு சுகம் தானே வரும். மூலதனம் போடாமல் லாபம் வருமா? அதுபோல இரக்கம் எனும் மூலதனம் போட்டா ஆன்மா லாபம் எனும் வரவு தானே வரும். சுகம் வந்தா தூக்கம், துயரம், அச்சம், இடரும், ஏக்கம், வினை, மாயை, இருள் எட்டா நிலையில் உள்ள இறைவனை எட்டி நாம் பார்க்க நம் குருநாதன் அருள் புரிந்தார். ஆகா, இது அதிசயம்தானே, நாம் அவனை போற்ற வேண்டாமா?
போற்ற வேண்டாமா? செய்யனை எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லா வல்லவராகிய தனித்தலைமை பதிபதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம்மிலிருந்து எல்லாம் செய்ய எல்லாம் செயல்கூட காத்து கொண்டுள்ளார். விருப்பத்தின் காரணமாக நாம் தான் அவரை அறியாமல் உள்ளோம். வெண்ணிறைத்தவனை, தூய்மையானவனை பெருநெறி சார்ந்தவர்கள் எப்பொழுதும் மனத்துக்கண் மாசிலனாதி வெள்ளாடை உடுத்த மனத்துக்கண் மாசு நீங்கி உரைமனம் கடந்து நம் பெருமான் தூய்மையான ஆடை அணித்தார். அதனால் நாம் சுத்த சன்மார்க்க சங்கத்தவரெல்லாம் வெள்ளாடை உடுத்தி காட்டினார். இவர்களும் உடுத்துகின்றார். வெண்மை உடுக்க உடுக்க பால் தயிராகவும், கடைய கடைய மோராகும், மோரை வெண்ணெயாகும், வெண்ணெய் உருக நெய்யாக மாறும். இதுபோல் இந்த மனதை ஜீவகாரன் கொண்ட தயவால் உருக்க உருக்க மனம் உருக உருக அழுது கண்ணீர் வடியும். ஜீவனில் கலந்த பெருக்கெடுக்கும். ஆன்மாவில் கலந்தால் ஊற்றெழுத்து உடம்பு நனையும். ஆன்மா எனும் அன்பர் அழுத கண்ணீர் மாறுமா? ஆண்டவனை அடைய வேண்டும் எனும் அன்பர் அழுத கண்ணீர் மாறுமா? ஆகாரத்தில் இச்சை செல்லுமா? எப்போது சிவானம் வாய்க்கும் என இயங்குவார். இந்த உளவு கூறியது ஆ அதிசயம்தானே என போற்ற வேண்டாமான மையாவை, என் சிவபதியை, ஒன்றான தெய்வம் தன்னை, ஐயனை வா எனும் காற்றின் இயக்கமாகிய மனதை அறவாளியாம் ஜீவகாருண்யம் செய்து செய்து மனதை சி என்னும் அறிவு தெளிவு ஞானம் எனும் ஒளியுடன் கூட்ட அறிவு பேரறிவாகி எனது ஐயா, எனது அப்பா, எனது அம்மா, எனது நண்பா, என் சர்க்குருவே, தலைவா, இறைவா என ஏழு நின்று நான் கதற கதற ஆ என் சேயாகிய என்னை தாயாகி தந்தையாகிய காக்கின்ற அருஜோதி தெய்வமனை ஆண்டு கொண்ட தெய்வம் அருஜோதி யானை என்றறையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு, மரணம் தீர்ந்தேன் மருட்சார்பு தீர்ந்தேன் என்றறையப்பா முரசு, மரணம் தவித்தேன் என்றறையப்பா முரசு என்கின்றார். இதெல்லாம் என் ஐயாவின் பெற்ற நிலையை எண்ணி பார்க்கும் பொழுது ஆ ஆ என அதிசயிக்க வேண்டாமா? நாம் பெருமானை போற்ற வேண்டாமா? நாமும் பாடுபட்டால் பல நன்மைகளை பெறலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.